சமையலறையில் கணவன் சிவாவிற்காக மதிய உணவை கட்டி கொண்டிருந்த பிருந்தா உணவறையில் அவசர அவசரமாக காலை உணவான இட்லியை விழுங்கிக் கொண்டிருந்த கணவனை பார்த்தாள். சிவா ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிகிறான். கை நிறைய சம்பளம் வந்தது. ஒரு சின்ன கெட்ட பழக்கம் கூட கிடையாது. தோற்றத்திலும் எந்த குறைவும் கிடையாது. பார்க்க கம்பீரமாக மிடுக்குடன் இருந்தான். அவள் மீதும் குழந்தைகள் இருவர் மீதும் அளவில்லாத அன்பு வைத்திருந்தான். மொத்தத்தில் ஒரு சிறந்த குடும்பத் தலைவனாக இருந்தான். ஆனாலும் பிருந்தாவின் மனதினுள் ஒரு சிறு குறை மட்டும் இருந்து கொண்டே இருந்தது. பிறந்த நாள், பண்டிகைகள் என எந்த சிறப்பு நாளிலும் சிவா எந்த விதமான குறையும் வைத்ததே இல்லை. எப்போதும் அவள் கேட்பதை அவன் உடனே வாங்கித் தருவான் என்பது அவளுக்கும் தெரியும். விலை உயர்ந்த பொருளாக கேட்டாலும் கூட முகத்தை சுளிக்காது வாங்கித் தருவான். ஆனால் அவள் படித்த காதல் கலைகள் கதைகளில் அப்படி இல்லையே. மனைவி சொல்லாமலே கணவன் அவளின் மனமறிந்து அல்லவா பரிசுகளை வாங்கித் தர வேண்டும். ஏனோ சிவா இன்று வரை எதையுமே அவள் சொல்லாது அவளுக்கென வாங்கி தந்ததில்லை. அவளாக கேட்டு பெற்றுக்கொள்ளும் வைர மோதிரத்தை விட அவனாகவே வாங்கித் தரும் சின்ன ரோஜா பூவும் கூட அவளுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை தரும். அது அவனுக்கு ஏன் இன்னும் புரியவில்லை? திருமணமான இந்த ஆறு ஆண்டுகளில் அவளுடைய பிறந்த நாள், அவர்களின் திருமண நாள் என்று ஒவ்வொன்றிற்கும் அவனிடமிருந்து ஏதாவது சர்ப்ரைஸ் கிஃப்டை எதிர்பார்த்து அவள் ஏமாந்து போய்க் கொண்டிருந்தாள். ஒவ்வொரு வருடமும் அது போன்ற சிறப்பு நாட்களில் அவளை கடைக்கு அழைத்துச் சென்று அவளுக்கு வேண்டியதை வாங்கிக் கொள்ளச் சொல்வான் சிவா. பல பல கதைகளை படித்து திரைப்படங்களை பார்த்து ஏதேதோ எதிர்பார்த்திருந்த பிருந்தாவிற்கு இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் தன் கணவன் அதுபோல் ரொமான்டிக் ஹீரோவாக இல்லையே என்ற ஏமாற்றம் இருந்தது. மனதினுள் வருத்தம் இருந்தாலும் அவள் இதுவரை அவனிடம் அதை பற்றி சிறு கோடிட்டு கூட காட்டியதில்லை. பிருந்தா, நான் கிளம்புறேன், கதவை தாழ் போட்டுக்கோ. அவளின் கையில் இருந்த லஞ்ச் பேக்கை வாங்கி கொண்டு அவன் சொன்னதில் நனவுலகிற்கு வந்தாள். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்றாள் ஒரு சின்ன புன்னகையுடன். தலை அசைத்தவன், என்னாச்சு, ஏதோ யோசிச்சுட்டு இருந்த போல இருக்கு. ஒரு சில வினாடிகள் தயங்கிவிட்டு, பெருசா ஒன்றும் இல்ல, ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே என்றாள் புன்னகையுடன். இன்று பிப்ரவரி பதினான்காம் தேதி உலகமெங்கும் காதலர் தினம் கொண்டாடப்படும் நாள். ஓ, ஆனா நமக்கு இது போல் தனியா ஸ்பெஷல் டே எதுவுமே வேண்டாமே, நமக்கு எல்லா நாளும் காதலர் தினம் தானே, கண் சிமிட்டலுடன் சொன்னவன் மனைவியின் முகம் சிவப்பதை பார்த்து ரசித்தபடியே நின்றான். ஆறு வருடங்களான பின்பும் கணவனின் குறையாத காதலிலும் அந்த காந்த பார்வையிலுமாக மனதிலுள் எழுந்த பெருமையையும் மகிழ்ச்சியையும் வெளிக்காட்டாதிருக்க முயன்றபடி, போதும் போதும் பார்த்தது, கிளம்புங்க, டைம் ஆச்சு என்றாள். ம் சரி கிளம்புறேன். ஈவினிங் உனக்கு ஏதாவது வாங்கி வரணுமா? நீயா எதை வாங்கி வந்தாலும் எனக்கு மகிழ்ச்சியே என்று மனதினுள் நினைத்தவள் அதை சொல்லாது, அது மட்டும்தான் குறைச்சல், எனக்கு எதுவும் வேண்டாம் என்றாள். ஒரு வினாடி ஆச்சரியமாக பார்த்தவன் நேரமாகி விட்டதை உணர்ந்து மேலும் எதையும் கேட்காது கிளம்பினான். அதன் பின் பிருந்தாவிற்கு நேரம் ரக்கை கட்டி பிறன் பறந்தது. இரட்டையர்களான அவர்களின் குழந்தைகளை செல்லம் கொஞ்சி மிரட்டி அதட்டி பல் துலக்கி குளிக்க வைத்து உணவு ஊட்டிவிட்டு பள்ளிக்கு அழைத்து சென்று விட்டுவிட்டு சிறிது நேரம் ஓய்வு எடுத்தவள் மீண்டும் மதியம் குழந்தைகளை பள்ளியில் இருந்து அழைத்து வந்து அவர்களுக்கு உணவு ஊட்டிவிட்டு தூங்க வைத்து மாலை சிற்றுண்டி கொடுத்து முடித்த போது சிவா வீடு திரும்பினான். காலை ஷிப்டில் பணிபுரிவதால் மாலை ஆறு மணிக்கு சென்று மாலை மூன்றரை மணிக்கு திரும்புவான் சிவா. அன்றும் நேரத்திற்கு திரும்பியவனிடம் ஒரு சிறு பூவையாவது எதிர்பார்த்து ஏமாந்து போனாள் பிருந்தா. இரவு கதை கேட்டபடி தூங்கி போன குழந்தைகளை படுக்க வைத்து போர்வையை போர்த்தி விட்டவள் கட்டிலில் சாய்ந்து அமர்ந்தபடி டிவியில் செய்திகள் கேட்டுக்கொண்டிருந்த கணவனின் அருகில் சென்று அமர்ந்தாள். அதற்காகவே காத்திருந்தவன் போல், என்ன விஷயம் கண்ணா, ஏன் இன்னைக்கு டல்லா இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. மனதில் இருப்பதை சொல்லாமல் மறைத்து பொய் சொன்னாள் அவள். இல்ல, நீ காலையிலிருந்தே வித்தியாசமா தான் இருக்க, உடம்பு ஏதாவது சரியில்லையா? ஏன் இந்த அலுப்பு? ஒண்ணும் இல்ல, என்னவோ இருக்கேன் செல்லம். இருக்கும், அந்த செல்லம் கொஞ்சலுக்கெல்லாம் ஒரு குறைச்சலும் இல்ல. வேற எதுல குறைச்சல்? ஒரு புன்னகையோடு கேட்டவன் எப்போதும் போல் அவளின் வலது கரத்தை எடுத்து அதில் மடிக்கட்டில் சற்று கீழே இருந்த தழும்பை வருடினான். கையை விடுங்க, எனக்கு தூக்கம் வருது. ம், தூங்கு. ஆனா அதுக்கு முன்னாடி உன் மனசுல இருக்கிற அந்த ஏதோ ஒரு விஷயத்த என்கிட்ட சொல்லிடு இன்னைக்கு. உங்களுக்கு என்னை பத்தி ரொம்ப தெரியுமாக்கும். நீங்க சொல்றது போல அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது என்றுமில்லாத அதிசயமாக அடம் பிடிக்கும் மனைவியை ஆச்சரியமாக பார்த்த சிவா, எனக்கு உன்னை பத்தி தெரியாதுன்னு யார் சொன்னது? யார் சொல்லணும்? எனக்கே தெரியும். இது வரைக்கும் ஒரு தடவையாவது எனக்கு என்ன பிடிக்கும்னு புரிஞ்சு என்னை கேட்காம நீங்களே ஒரு குண்டூசியாவது வாங்கி கொடுத்து என்னை ஆச்சரியப்படுத்திருக்கதா படுத்திருக்கீங்களா? சரித்திரம் உண்டா? நமக்கு அப்புறம் கல்யாணம் ஆனவங்க கூட மனைவிக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சு வச்சிருக்காங்க. மற்றவங்களை விடு, நம்ம விஷயம் அப்படி இல்லடா. சரி, எது எப்படியோ போகட்டும், என் வாழ்க்கை இப்படிதான். இந்த பேச்சை விடுங்க. அவளின் சொல்லை ஏற்றுக்கொண்டது போல் ஒரு சில நிமிடங்கள் அமைதியாக இருந்தான் சிவா. பிருந்தாவின் மனதில் கோபமும் எரிச்சலும் கலந்து பொங்கியது. அவள் தான் பேச்சை விட சொல்லியாகிவிட்டதே, இனி அவன் பேச மாட்டான். ச்சே, ஏன் இவன் இல்ல, இவர் இப்படி ஏன் இப்படி இருக்கிறாரு? பிருந்தா, கோவமா? உனக்கு கோவம்னு தெரியுது, நான் சொல்றத கொஞ்சம் கேளேன். உன் கையில இருக்கிற இந்த தழும்பு எப்படி வந்ததுன்னு நினைவு இருக்கா? அவன் பிடியில் இன்னும் இருந்த அந்த வலது கையை பார்த்தவள் பழைய ஞாபகத்தில் அது அது என்று தடுமாறினாள். அவளின் தடுமாற்றத்தை ரசித்தவன், தெரியும், நான் உன்னைக்கு உன்னை பார்க்க வந்த அன்னைக்கு கல்யாணம் வேண்டான்னு உங்க அம்மா கிட்ட நீ அடம் பிடிச்சப்போ கையில் இருந்த கண்ணாடி வளையல் உடைஞ்சு வந்த தழும்பு.
உனக்கு எப்படி தெரியும் என்பது போல் அவள் பார்க்க, தெரியும், உன்னை ரகசியமா பார்க்க வந்தேன். வெள்ளிக்கிழமை நீ கோவிலுக்கு வருவேன்னு சொன்னாங்க. வந்தா நீ அங்க உங்க அம்மா கிட்ட மேல படிக்கணும்னு சொல்லி அடம் பிடிச்சுக்கிட்டு இருந்ததை பார்த்தேன். அது சரி, அது உங்களை உங்களை பிடிக்காமலாம் இல்ல, நீ சொல்லிதானா கண்ணா அது எனக்கு தெரியணும். விஷயத்துக்கு வரேன், பொறுமையா கேளு. உன்னை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. உனக்கு மேல படிக்க ஆசை, உடனே கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லைன்னு புரிஞ்சுது. ஆனா எனக்கு காத்திருக்க பொறுமை இல்லை. அது மட்டும் இல்லாம எனக்கு ராஜஸ்தானின் ட்ரைனிங் ட்ரைனிங் வேற இருந்துச்சு. நான் போய் வரத்துக்குள்ள உங்க அப்பா உனக்கு வேற மாப்பிள்ளை பார்த்துட்டா என்ன பண்றது? இப்படியெல்லாம் யோசிச்சுதான் அன்னைக்கு உன்னை பார்க்க வந்தப்போ உடனே நிச்சயதார்த்தம் வைக்கணும், முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமே கல்யாண நாள் பார்க்கணும்னு அம்மாட்ட சொல்ல சொன்னேன். அமைதியாக இருந்த மனைவியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு கட்டிலில் அருகே எழுந்து சென்று அருகே இருந்த அவனுடைய மேஜையை திறந்து சின்ன பெட்டியை எடுத்துக்கொண்டு அவள் அருகில் மீண்டும் வந்து அமர்ந்தவன், இதுல என்ன இருக்கு சொல்லு பார்க்கலாம். உம் தெரியலையே, சும்மா கெஸ் பண்ண. உம் சரி சரி, உன்னுடைய மூளை காலையிலிருந்தே ரொம்ப ஓவர் ஒர்க் பண்ணியிருக்கு, அதை இன்னும் நீ ரொம்ப தொல்லை செய்ய வேண்டாம், நீயே திறந்து பாரு. அவன் சொன்னதை கேட்டு முறைத்தவள் கோபத்தையும் மீறி ஆர்வம் பொங்க அதை வாங்கி திறந்து பார்த்தாள். உள்ளே சிவப்பு நிற கண்ணாடி வளையல் துண்டுகள் இருந்தன. இது என்ன தெரியுதா? அன்னைக்கு கோயில்ல உடைஞ்ச உன் வளையல் துண்டு, பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன் சொல்லிவிட்டு எப்போதும் போல் அவளின் கரத்தை எடுத்து அந்த சின்ன தழும்பினை பரிவுடன் வருடியவன், சாரி கண்ணா, உன் ஆசையை தெரிஞ்சிருந்தும் உன்னுடைய பேராசை என்னுடைய பேராசையினால உன் வாழ்க்கையை நான் மாத்தி எழுதிட்டேன். அதனாலதான் நம்மளோட இந்த வாழ்க்கையில எப்பவும் உனக்கு பிடிச்சதாவே எல்லாமே இருக்கணும்னு முடிவு பண்ணேன். நான் உனக்கு தரும் சர்ப்ரைஸை விட உனக்கு பிடிச்சதா எல்லாமே இருக்கணும் தான் உன்கிட்ட கேட்டு எப்பவும் எதையும் செய்யறது வாங்குறது எல்லாமே. சாரி, திரும்பவும் உன் மனசுல இருக்க ஆசையை புரிஞ்சுக்காம இருந்துட்டேன். அவன் சொல்வதை நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தவள் அவன் பேச்சில் ஒலித்த வருத்தம் மனதை சுட, என்னங்க நீங்க, நான் படிக்கணும்னு சொன்னது என்னவோ நிஜம்தான். ஆனா உங்களை பார்த்தப்புறம் உங்களோட அன்னைக்கு பேசினப்புறம் என்னோட மனசும் மாறிப்போச்சு. நீங்களே சொல்லியிருந்தா கூட நான் கல்யாணத்தை தள்ளி போட்டிருக்க மாட்டேன் என்றபடி கணவனை இறுக அணைத்து கொண்டாள். நிஜமாவா சொல்ற? நிஜம்மா. ம், இத்தனை வருஷத்துல நீயாவே என்னை இப்படி கட்டி பிடிச்சதா சரித்திரம் உண்டா என்று பிருந்தாவை போலவே பேசி காட்டியவன் தொடர்ந்து, இவ்வளவு நாள் ஏன் அவ்வளோ ஏன் நமக்கு கல்யாணம் ஆன புதுசுல உன்னை என்னோட சாதாரணமா பேச வைக்கவே எனக்கு ஒன்று ரெண்டு மாசம் ஆச்சு. இந்த கண்ணாடி துண்டுக்கு இருக்கிற மதிப்பு எனக்கு இல்லப்பா என்றான். அவனின் கேலி பேச்சை கேட்டு போங்க என்று சிணுங்கி அவன் மார்பில் செல்லமாக குத்தியவள் ஒரு சில வினாடிகள் தயங்கிவிட்டு, சாரிங்க, உங்க மனசுல இருக்கிற அன்பை புரிஞ்சிக்காம நான் தான் லூசுத்தனமா பேசிட்டேன், சாரி. ம், தப்பா இருக்கே, கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகியும் எப்படி சாரி கேட்கணும்னு கூட உனக்கு தெரியலையே, இது சரியே இல்லையே.
ஆ, இந்த சின்ன ஃப்ளாஷ்பேக் சொல்ல உங்களுக்கு ஆறு வருஷம் ஆச்சு. இதுல இந்த பேச்சுக்கெல்லாம் குறைச்சல் இல்லை. ஏய், இனிமே பாரு, உன்னை நான் ஆச்சரிய கடல்ல ஆழ்த்திட்டே இருக்க போறேன். பாப்போம் பாப்போம் என்ற பிருந்தாவின் மனது கணவன் தரப்போகும் ஆச்சரியங்களை விட அவன் மனதை வென்ற கதையை கேட்ட ஆச்சரியத்தில் மகிழ்ச்சியில் நிறைந்து இருந்தது. காதல் குறையே இல்லாததாக இருக்க வேண்டும் என்றில்லை, ஆனால் உண்மையானதாக இருக்க வேண்டும்.